ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேட்ச் 4க்கான அப்டேட் தாங்க. பேட்ச் 4ல் நம்ம எந்த பேரை யூஸ் பண்ண போகிறோம், அந்த பேர் எப்படி வந்து அமைஞ்சுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sandai kozhi 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் இருக்கார்ல, அதாவது நம்ம பேட்ச் 1 ஒருத்தர் வந்து கோழி கொடுத்தாருன்னு சொல்லியிருந்தேன்ல, அவர் வந்து நமக்கு ஒரு நாள் கால் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி எனக்கு நம்ம சேவலை கொஞ்சம் கொடுங்களேன், நான் ஒரு பேட்ச் இறக்கிட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி ப்ரோ பார்க்கலாம், நான் சொல்கிறேன் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு நாள் நான் வேலையை முடிச்சுட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்திருக்கும் போது திடீர்னு அவர் கால் பண்ணார். வீட்டுக்கு வந்துன்னு இருக்கும்போது கால் பண்ணியிருந்தார். சரின்ட்டு காலை எடுத்து என்ன ப்ரோ பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உங்களை கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கேன், நீங்கள் என்னை கவனிக்கவே இல்லை அப்படின்னாரு. ஏன் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். சேவல் கேட்டிருந்தேனே அதை பற்றி பேசலான்ட்டு தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். நானே ஒரு இது புதுசாக ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ அப்படின்னா. என்ன ட்ரை பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி கல்வாவில் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன், ஏன்னா கல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே ஆசை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ப்ரோ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, நான் சிதம்பரத்துலேருந்து இப்போ தான் கல்வாவில் யாக்கு தும்மர் போட்ட ஒன்று 5 வயசு போட்ட ஒன்று எடுத்துன்னு போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் என்கிட்ட சொல்லியிருந்தார். ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே, பார்த்துட்டு வந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சரி அதுக்கு தான் நான் போட்டு இறக்க போகிறேன், எனக்கு சேவல் கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். நான் யோசித்தேன், சரி என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். யோசிச்சு நான் என்ன கேட்டேன்னா, அங்கே நான் கொடுக்கறத விட என்கிட்ட வந்து அந்த பொட்டையை கொடுங்களேன், நான் வந்து ஒரு பேட்ச் இறக்கிட்டு தரேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். சரி எனக்கும் அப்படியே இறக்கி அதில் கொஞ்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார். சரி ஓகே அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தார், இந்த மாதிரி இந்த 5 வயசு போட்டால் ஒரு 6 முட்டை அந்த மாதிரி தான் இடும், பட் எல்லாமே பொரிக்கும், ஸோ எனக்கு பொரிக்கிறதுல தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி எனக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பார்த்தா பொட்டை வந்து செமையாக இருந்தது. அப்படியே லுக்கே வந்து ஒரு சிங்கம் மாரி இருந்தது. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேட்ச் 4 பார்த்திங்கன்னா நம்ம கதர் ஜாவா சேவலுக்கும் அந்த தும்மர், அதாவது யாக்கு தும்மர் பொட்டைக்கும் தான் கல்வாவில் இருக்க அந்த 5 வயசு பொட்டைக்கும் தான் போட்டு எடுக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு வந்து சிக்கோட குவாலிட்டி வந்து சிறப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எப்பயுமே நம்ம பண்ணும்போது எப்போ சிக் குவாலிட்டி சூப்பராக கிடைக்கும்னா, ஒரு 2 வயசு சேவலுக்கு ஒரு 5 வயசு பொட்டை போடும் போதும், இல்லை ஒரு 5 வயசு சேவலுக்கு 2 வயசு பொட்டை போடும் போதும் தான் ஒரு சிக் குவாலிட்டி வந்து சூப்பராக கிடைக்கும். அப்போ இந்த பேட்சில் நம்ம வந்து சூப்பரான சிக்ஸை வந்து எதிர்பார்க்கலாம். சரி ஓகே, இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் எட்டுன்னு வந்து நம்ம வீட்டில் தரேன்னு சொல்லியிருக்காரு அந்த பொட்டையை. மேக்ஸிமம் பார்த்தா நம்ம அதை கேஜ் ப்ரீடிங் தான் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து முக்கியமான பொருளுன்னும் போது வெளியே நம்ம விட முடியாது, அதால் கேஜ் ப்ரீடிங் தான் பண்ணுவேன். ஸோ மேலும் என்னென்ன அப்டேட்டுன்றதை வந்து நான் அடுத்தடுத்த வார வீடியோவில் போட்டுன்னு இருக்கேன். அவர் ஞாயிற்றுக்கிழமை கன்ஃபார்மாக எடுத்துன்னு வந்து கொடுத்தோடனே நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன்.
பொட்டையோட ஃபோட்டோ வந்து நான் வந்து இதோ இப்போ வீடியோவில் போடுறேன் பாருங்கள். பொட்டையோட ஃபோட்டோவை அவர் எனக்கு அனுப்பியிருந்தார். அந்த இதை வந்து உங்களுக்கு இப்போ வீடியோவில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். பொட்டை பார்த்திங்கன்னா தரமாக இருக்குது. பார்ப்போம் எப்படி சூப்பராக அந்த சிக்ஸ்லாம் இறங்குதுன்ட்டு. அடுத்த வீடியோ உங்களுக்கு சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்துடும் பட்டை. அப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Bye bye friends.